எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. தருமபுரி மாவட்ட உசேன் பாபு பாய் பேசுகிறேன். தை திருநாளை முன்னிட்டு அனைத்து குதிரை சொந்தங்களுக்கும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். நல்லபடியாக பொங்கலை கொண்டாட இறைவன் அருளால் வாழ்த்துகிறேன்.
நாட்டு குதிரை. வாங்க, இதனுடைய டீட்டெயிலை நம்ம பார்ப்போம். வீடியோ பார்க்கலாம் வாங்க. நாட்டு குதிரையில் பெண் குதிரை. கலரு பார்த்தா கருங்கால் குமேத்து. நாலு காலும் சும்மா நச்சுன்னு கருப்பாக இருக்குது. உயரம் பார்த்தா குழாம்புக்கு மேலே 48 இன்ச்சு உயரம் வருது. கடி இல்லை, உதை இல்லை. ஏர் சவாரி பழக்கம் மட்டும் தான் இருக்குது. வண்டி பழக்கம் இருக்கா இல்லையான்னு குதிரைக்கு உரிமையாளருக்கு தெரியாது. அவர்கிட்ட சைக்கிள் தட்டா இல்லை, அவர் போட்டு ஓட்டி பார்க்கல. வண்டி பழக்கம் இருந்தாலும் இருக்கலாம், அது அவருக்கு தெரியாது. கடி இல்லை, உதை இல்லை. ஒம்பது சுழி சுத்தமாக இருக்குது. இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம் பாப்பாரப்பட்டியில் இருக்குது. இதனுடைய விலை 25,000 ரூபா சொல்கிறாரு. டபுள் போன் பாடியில் இருக்குது. குதிரை பார்க்கறதுக்கு நல்லா இருக்குது. ஆனால் முகத்தில் வெள்ளை இருக்குது, நெத்தி சுட்டியும் இருக்குது. இருக்கிற உண்மை இதுதான். குதிரை நல்லா இருக்குது. வேணுங்கிறவங்க நான் நம்பரை தரேன், ஃபோன் பண்ணி டீட்டெயிலை கேட்டுட்டு பார்த்து வாங்கிக்கோங்க. அடுத்த வீடியோவில் மீண்டும் உங்களை சந்திப்போம். உள்ளது உள்ளபடி சொல்லக்கூடிய, உண்மைத்தன்மை சொல்லக்கூடிய ஒரே சேனல் Babu TN29 YouTube channel. நம்பிக்கை தான் வாழ்க்கை, வாழ்க்கை தான் நம்பிக்கை. நம்பிக்கையோடு பார்க்கும் ஒரே சேனல். நாட்டு குதிரைகளை காப்போம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். புதுசாக குதிரை வாங்குறவங்களுக்கு நாம் முன்னுதாரணமாக இருக்கணும்.